இந்த ராஜபாண்டி
தினத்தந்தி ஆண்டு கண்ணோட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஓ
இவன் ஒருத்தன் ஏல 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 பாலா இந்தி எல்லாம் அங்கே டோக்கன் கொடுத்துட்டு இருக்காங்களா? மூணு ஏஞ்சல் நம்ம ஊருக்கு வந்திருக்காங்களா?
ஏஞ்சலா, என்ன மாப்பிள்ளை சொல்கிற?
ஆமா,
என்ன டோக்கன் கொடுக்காங்க?
ஏ பரலோகத்துக்கு ஒரு டோக்கன் கொடுக்காங்களாம்ப்பா. இங்க இருந்து இருந்து பெரிய பிரச்சனையா இருக்கு. வா பரல
ஏழை நானே ரெண்டு நாளாக அலைஞ்சி Aadhaar card token, ration card token, bank அக்கௌண்ட்டுக்கு டோக்கன் கொடுக்காங்க.
ஏ பரலோகத்துக்கு டோக்கன் கொடுக்காங்க, நீ ரேஷன் கார்டு அதை நீ எந்தி வா போம்.
பரலோக டோக்கன்னா
பரலோகத்துக்கு டோக்கன் கொடுக்காங்களாம்ப்பா, எடுத்து நிம்மதி கிடைக்கும்.
அங்கே நிம்மதி கிடைக்குமா? சரி போ, நான் வாரேன்.
ஆமா, உன் பொண்டாட்டியை கூட்டு வரலையா?
ஏன் நான் நிம்மதியாக இருக்க உனக்கு பிடிக்கலையா?
ஓ அது வேற இருக்கோ. சரி சரி மாப்பிள, சரி நம்ம மறக்காம வந்துடு. என்ன
அது என்ன டோக்கனு டோக்கனுன்னு சொல்லிட்டு இருக்கியே, அது என்ன பரலோக டோக்கனா? எனக்கு டாஸ்மாக் தான் சொர்க்கமே. குவார்டர் டோக்கன் இருந்தால் சொல்லுங்களேன், நான் அதை வாங்க வரேன். இதை விட்டுக்கிட்டு பரலோக டோக்கன் தர போவாங்களா? அண்ணன் வந்திருக்கான் பாரு.
பயப்புள்ள அடிச்சுட்டு போறான், அவனை அப்புறம் பார்த்துக்கிட்டுதேன். நான் பரலோக டோக்கன் வாங்கிட்டேன். பிரதர் மறக்காம உங்க ஒய்ஃபை கூப்பிட்டு வந்துருங்க.
ஏல போல, நம்மளாச்சும் ஒய்ஃபை கூட்டு வரணுமா? அவள் இருக்கக்கூடாதுன்னா நான் நிம்மதியை தேடி ஓடுறேன், ஒய்ஃபை கூட்டு வரணும், ஒய்ஃபை.
நான் லைன்ல வந்து ஓ இதான் பரலோக டோக்கனா என்னன்னு தெரியலையே. அண்ணே இந்த பரலோகத்துக்கு டோக்கன் கொடுக்காங்கன்னு சொன்னாங்க, இந்த வழியானே?
தெரிலல.
அட தெரியாம இங்க வந்து நின்றுட்டு இருக்க,
நான் இங்கே தான் நெட்டு கிடைக்கணும் வந்து நின்றுட்டு இருக்கேன்.
நெட்டு கிடைக்குன்னு வந்து நிற்கியா? வாண்ட போய் கேட்டேன் பேரு. அண்ணே இந்த பரலோகத்துக்கு டோக்கன் கொடுக்காங்கன்னு சொன்னாங்க, இந்த வருஷம் ஏனே?
ஆ, இந்த வருஷம் தான்.
இந்த வருஷம் தானே. சரி சரி. எப்பா மொதல் லைனில் நம்ம தான் நிற்கணும். மொதல் வந்தோடனே அட குய்யால வந்தோன்னே அடிக்கான்.
எங் நாங்கள் நிற்கிறது தெரியலையோ?
எனக்கு தெரிய மாட்டேங்கண்ணே,
எங்களை பார்த்தா பைத்தியம் மாதிரி தெரியும். பின்னாடி போல.
புசுக்குன்னு இப்படி சொல்லிட்டீங்க.
ஏடா போ போல, பின்னாடி போல.
இங்கேயே இடம் கொடுக்க மாட்டேங்க, உங்களுக்கெல்லாம் பரலோகத்தில் எப்படியா டோக்கன் கிடைக்கும்?
அதெல்லாம் கிடச்சிரும்.
யோ அட ஒல்லியே பயங்கரமான ஆளா இருப்பான் போல இருக்க.
ஏய் போய் நில்ல.
இல்லை இப்போ தானே சொல்லிட்டு வந்தேன் அதுக்குள்ளங்க.
ஏ போவே பின்னால.
சரி ஆமா அண்ணே உங்க பொண்டாட்டி. சரி சரி
ஏல
என் பேர் உபவாசமணி இருக்கா? என் பேர்
அண்ணே உபவாசம் இருக்கு உபவாசம் இருக்குன்னு சொல்லிட்டு ஊரெல்லாம் சொல்லிட்டு அலைதாரு.
நான் வந்த ரெண்டாவது நாள் கூட என்கிட்ட சொன்னார், நான் நாற்பது நாள் உபவாசம் இருந்தேன்ட்டு.
ஊருக்கெல்லாம் தெரிஞ்சு என்னன்னே புரோஜனம், இதுல வேற உபவாசம் பண்ணி உபவாசம் பண்ணியா பேரு.
பேரை பாரு, உபவாச மணி.
உபவாச மணின்னு பேர் ஜீவ புஸ்தகத்தில் இல்லை.
அது எப்படி இல்லாமல் இருக்கும்? நான் வாரத்தில் ரெண்டு நாள் உபவாசம் இருக்கேன். அது எங்கள் ஊர் ஃபுல்லாக தெரியும்.
நீங்கள் உபவாசம் பண்ணுறது உங்களுக்கும் கர்த்தருக்கும் மட்டும் தெரிஞ்சால் போதும். ஊருக்கே தெரிகிற மாதிரி பண்ணால் அதுக்கு அர்த்தம் இல்லை, கர்த்தருக்கு அது பிரியமும் இல்லை.
நீங்கள் கிளம்பலாம். இனிமேல் அடுத்தது ஒழுங்காக கர்த்தருக்குள்ளே கீழ்ப்படிஞ்சு அவர் வேதத்தில் பிரியமாக இருந்து அந்த மாதிரி இருந்தீங்கன்னா திரும்ப அடுத்த இதில் டோக்கனில் உங்களுக்கு இடம் இருக்கான்னு பார்ப்போம். கிளம்பலாம்.
சரி.
ஏன்னா மாப்பிள்ள முன்னாடி போனதுக்கு இனி தலையிலே தட்டினா, உள்ள போனதுக்கு தலையிலே தட்டி அனுப்பியிருப்பார் எப்படியும். அண்ணே உபவாசம் பண்ணி என்ன வாங்கண்ணே, உங்களுக்கு டோக்கன் கொடுத்தாங்களானே?
உபவாசம் பண்ணால் மட்டும் போதாதான், பாவத்தோட்டு மனம் திரும்பணுமா?
அது வேற இருக்கா? மைக்கை கொடுத்துட்டு போங்க.
என் என் பேர் ஜான். என் பேர் இருக்குதா கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள்.
ஜான்ங்கிற பேரும் உபவாசம் பண்ணி எதுவுமே பண்ணலை, நீங்கள் ரொம்ப இதாக இருக்கீங்க. ஆனால் உங்கள் பேரும் இல்லை இதில்,
அது எப்படி இருக்காமல் இருக்கும்? நான் ஏழைகளுக்கு உதவி செய்வேன். ஏழைகளை பார்த்தாலே பணத்தை வீசு வீசுன்னு வீசிடுவேன். அது எப்படி என் பேர் இல்லாமல் போகும்?
நீங்கள் ஏழைகளுக்கு உதவி பண்ணுறீங்க. வலது கை பண்ணுறது இடது கைக்கு தெரியக்கூடாதுன்னு பைபிளில் நல்ல வசனமே இருக்குது. நீங்கள் பண்ணுறது பிரபலத்துக்காக பண்ணுறீங்க.
அடி
இது கர்த்தருக்கு பிரியம் இல்லை.
அடியாச்சு.
அதனால் நீங்கள் கிளம்பலாம். அடுத்த வாட்டி பைபிள் படித்து ஒழுங்காக இந்த மாதிரி எதுவும் பண்ணாமல் கர்த்தருக்கும் உங்களுக்கும் இந்த தெரிகிற மாதிரி பண்ணி நல்லபடியாக இருந்தீங்கன்னா திரும்பி வாங்க, மனம் திரும்புங்க.
சரி,
மாப்பிள்ள என்ன இன்னொருத்தன் பின்னாடி போன்னு சொன்ன அவனும் ஒரு மாதிரி தான் வரான். கண்ணாடி போட்டுக்கிடுவோம். அண்ணே வணக்கண்ணே, வணக்கண்ணே, டோக்கன்லாம் வாங்கிட்டீங்களாண்ணே?
டோக்கனே கிடைக்கலப்பா.
உனக்கே எப்படியா கிடைக்கும்
என்ன அச்சாம், நான் என்னைய பற்றி தானே பேசாத, வெளியே வருவல்ல உனக்கு இருக்குது.
மாப்பிள்ள?
ஏல ஏல போல வெளியில
மாப்பிள்ள உன் முன்னாடி அடிக்கன்னு சொல்லுதான்.
ஏல வெளில வந்துடாத.
சுல்ல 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 சுல்ல.
ஏய், ஏய், ஏல கிறுக்கு பயல, எங்களை வந்து ஏறுற?
இல்லை இல்லை யாரும் சுடுதாங்களா, தீவிரவாதி வந்துட்டாங்கன்னு நினைக்கமுல.
ஏல இங்க இங்க வா, இங்க வா.
இல்லை
இன்னும் ஒருத்தன் இன்னும் ஒருத்தன் சுட்டுட்டு இருக்கான் பாரு.
அட பைத்தியக்காரன், நானும் தீவிரவாதி யாரோ வந்து இன்னும் சுட வந்துட்டாங்கன்னு நினைச்சியா?
சுடல சுடல ஆட கோட்டிக்கார பயல, உன்னை சுட்டு என்ன செய்வானா? அவனை புல்லட்டு தான் வேஸ்டா போகும்.
என்னென்ன மாப்பிள்ள இப்படி சொல்லிவிட்ட?
இல்லை நீ இருக்கிற வேஸ்ட்டு, ஒழுங்கா லைன்ல நில்ல. சுடல
சரி மாப்பிள்ள விடு. ஆனாலும் உங்க பொண்டாட்டி
ஏல
மாப்பிள்ள, பொண்டாட்டி
ஏல சவனேன்னு நில்லுல, நிம்மதியை தேடி போறோம்ல.
என் பேர் சுவிசேஷமணி. என் பேர் இருக்கா.
இல்லை, உங்கள் பேரும் ஜீ ஜீவ புஸ்தகத்தில் இல்லை.
நான் கத்திரிக்காண்டி காலையில் எழுந்துச்சி பைபிள் வாசிச்சுட்டு காலையில் மோ டிவியில் மோகன் சிலாசர் சேனலை பார்ப்பேன்.
காலையில் ஜெபம் பண்ணிவிட்டு மோகன் சி சார் டிவியில் பார்த்தா போதாது, அது சாயந்தரம் நீங்கள் சீரியல்லாம் பார்க்கிங்களா, அதுக்கு என்ன பதில்? காலையிலேருந்து இருந்துட்டு சாயந்தரம் வந்து இப்படி பார்த்தீங்கன்னா அதுக்கு பிரயோஜனமே கிடையாது. நீங்கள் கிளம்பலாம். நீங்கள் இனிமேல் அடுத்த வாட்டி ஒழுங்காக இருந்து கர்த்தருக்கு பிரியமாக இருந்து காலையில் இருக்க மாதிரி சாயந்தரமும் இருந்தீங்கன்னா திரும்ப வாங்க.
ஏ மாப்பிள்ள, யார் வரா பாரு.
அண்ணா, உங்கள் வீட்டு சைடு போகும்போதெல்லாம் சினிமா பாட்டும் ஒரே நாடக சவுண்டாக கேட்குமே, டோக்கன் கிடைச்சா?
இல்லைப்பா.
கிடைக்கலையா?
ஆமாப்பா.
நல்ல குத்து பா குத்து பாட்டெல்லாம் ஓடுமானே உங்கள் வீட்டில், உங்களுக்கே கிடைக்கலையா?
ஆமாண்ணே.
சரி, அப்புறம் எப்படி இருந்தால் டோக்கன் கிடைக்கும்னே?
கர்த்தருக்கு பிரியமாக இருந்து பைபிள் வாசிட்டு காலையில் எழுந்துச்சி பைபிள் வாசிட்டு ஜெபம் பண்ணிட்டு பாட்டு படித்தா கர்த்தர் டோக்கன் கிடைக்கணும்.
அது வேற இருக்கோ மாப்பிள்ள.
ஆமாண்ணே.
அப்புறம் அப்போ நமக்கு கிடைக்காது போலயே.
நம்மளுக்கு அப்புறம் வா வீட்டுக்கு போவோம்.
ஏன்னா ஏழை கிறுக்கு போயில வந்த இவ்வளோ தூரம் வந்தாச்சு, நம்ம ஒரு அட்டன் பண்ணிட்டு போவோம்.
என்ன இன்டர்வியூக்காக வந்திருக்க வேலைக்கு அட்டன் பண்ணிட்டு போறதுக்கு?
ஏல என்னதான் நடக்கும் பார்த்துட்டாச்சு போவோம் நின்று.
அண்ணே, ஆனாலும் உங்க பொண்டாட்டி
ஏல
உங்கள் பேர் என்னது?
என் பேர் சாமுவேல்.
நீங்கள் தான் அந்த சாமுவேலா?
ஆமாம்.
உங்கள் பேர் தான் பரலோகத்தில் எப்போவுமே தொனிச்சிக்கிட்டே இருக்கும். கர்த்தர் உங்களை பற்றி நிறைய பேசுவார். நீங்கள் தான் நல்ல நல்லபடியாக கர்த்தருக்கு பிரியமாக இருந்து அவர் தேர்ந்து தெரிந்தெடுத்துக்கு
இந்த செத்த பையன் வேறு விளாண்டுக்கிட்டே தான் இருக்கான், நம்ம முன்னா போவோம்.
அவர் தெரிந்தெடுத்துக்கிற ஒரே ஆள் நீங்கள் தான்.
மாப்பிள்ள இல்ல பயங்கரமான ஆளா இருப்பான் போல இருக்க.
மாப்பிள்ள வா வா வா.
அதனால்
அண்ணே பின்னாடி நெட்வொர்க் நிறைய கிடைக்கல, பின்னாடி தள்ளி நிக்க.
நீங்கள் இவ்வளோ பண்ணதுனால கர்த்தர் உங்களை தான் தேர்ந்தெடுத்திருக்கனால இந்த டோக்கன் ஆஃப் ஹெவன் உங்களுக்கு தான்.
நன்றி.
இல்ல மாப்பிள்ள, இல்ல
ஐயா பாஸ்டர் ஐயா சொல்கிறேன்.
சோதரம்.
இவர் எங்க வீட்டு பக்கம்லாம் வரும்போது கல்லு தூக்கி எறிஞ்சிருக்காள,
அப்படியா? நான் கூட போன வாரம் பசங்களோட இவரை ஏரியாவில் பிரசங்கம் பண்ணிட்டு வரமா கலாய்ச்சேனா.
இவருக்கு டோக்கன் கொடுத்துருக்காங்க. இல்ல இவருக்கு டோக்கன் கிடைச்சிருக்கல இவர்.
ஐயா டோக்கன் கிடச்சிட்டா?
அப்புறம் இவர் பண்ண ஊழியம் உண்மையான ஊழியமா?
ஐயா எப்படியா?
நான் தேவனுக்காக ஊழியம் செஞ்சேன். நீங்கள் மனம் திரும்புங்க ஒழுங்கா.
மாப்பிள்ள தயவு செய்து சொல்லுதேன், நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்காது. சும்மா கேலி பண்ண நம்மளுக்கு எப்படி கிடைக்கும்?
நமக்கு கண்டிப்பாக
சினிமா சீரியல் எல்லாமே நம்மளும் பார்ப்போம். நம்ம இங்கே இருந்தால் விளங்காது. நீ வேற உன் ஒய்ஃபு கூட்டு ஒய்ஃபு கூட்டு வர மாட்ட, வா போ.
சரி வா, நமக்கு அங்கே தான் நிம்மதினு அங்கேயே போயிருப்போம்.
சரி போ, நம்ம திரும்பி மனம் திரும்பிட்டு வருவோம் வா.
அப்புறம் இவனை என்ன பண்ணோம்?
அட இவனை வச்சுக்கிட்டு இவனுக்கு நான் பிள்ளை குட்டியெல்லாம் வந்தால் எப்படி பார்க்க போகிறான்னு எவனுக்கு தெரியும். அட இங்கே வாருமையா, எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒய்ஃபை நிறைய மாட்டி வச்சிருக்கேன், வாங்க அங்கே போயிடலாம்.
அப்படியானே வாங்க போவோம்.
வாங்க போ.
நீ பட்டு நீ ஒன்று படுத்து தானே இருக்கு சொன்னோன்னே.
ஐயோ என்ன இது, ஒரே பரலோகத்தை உள்ள டோக்கன்லாம் தராங்க. நான் எப்போ இத்தனை பரவல் இத்தனை பாவங்களை நான் செஞ்சுருக்கேனே, எப்படி? அண்ணே சகாயனே, என்ன கனவுல ரொம்ப கெட்ட கனவாக வருதுண்ணே. அதில் நிறைய பேருக்கு டோக்கன்லாம் தராங்க. என்னோட பரிசுத்தவான்களாக இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் டோக்கன் கிடைக்கல. ஆனால் நான் நிறைய பாவத்தில் இருக்கேன், நிறைய கேம் விளாட்றேன், நிறைய சினிமா பார்க்குறேன். இதெல்லாம் நான் எப்படிண்ணா மனம் திரும்புறது? எனக்கு பரலோக டோக்கன் கிடைக்காதா?
என்னையும் பேச சொல்கிறேன். என்ன கனவுப்பா கண்ட அப்படி?
அண்ணே அதானே சொன்னேன், இப்போ எனக்கு நிறைய க ஒரு மாதிரி வருதுண்ணே. ஒரே ஒருத்தருக்கு மட்டும்தான், பாஸ்டருக்கு மட்டும்தானே, ஒரே ஒரு ஒருத்தருக்கு மட்டும்தானே டோக்கன் கிடச்சிது. மிச்சம் எல்லாருக்குமே அவங்க நீங்கள் வந்து மனம் திரும்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மனம் திரும்புறதுனா எப் என்னதுண்ணே அப்படின்னா?
அதான்ப்பா, மன திரும்பனா ஒன்றும் இல்லைப்பா. நீ இவ்வளோ நாள் பாவத்தில் இருந்த, ஏ- நம்ம ஏசப்பாவை ஏற்றுக்கொண்டாதான் பரலோகத்துக்கு போக முடியும். அந்த கனவுல நீ பார்த்த மாதிரி நம்ம ப பாவம் செஞ்சால் நம்ம நரகத்துக்கு தான் போவோம். அந்த டோக்கன் தந்தாங்க சொன்னால, நம்ம பாவம் செய்யாமல் ஏசப்பாவுக்கு கீழ்ப்படிஞ்சாதான் நம்ம பரலோகத்துக்கு போகிற வழி இருக்குப்பா. பரலோகத்தில் ஜீவ புஸ்தகம்னு ஒரு புஸ்தகம் இருக்குது. அந்த புக்கில் நம்ம பேர் இருந்தால் தான் நம்மளை ஏசப்பா வந்து பரலோகத்துக்கு கூப்பிட்டு போவாங்கப்பா.
அப்படியாண்ணே? அப்போ அந்த புஸ்தகத்தில் நான் எப்படி பேர் வரணும்னா என்னென்னலாம் செய்யணுண்ணே?
ஃபஸ்ட்டு நீ சர்ச்சுக்கு போகணும்ப்பா. நீ ஏசப்பாவை உண்மையாக ஏற்றுக்கொள்ளணும். ஏசப்பாவை உண்மையாக ஏற்றுக்கொண்டு நீ ஞானஸ்தானம் எடுத்து ஏசப்பா கூட ஐக்கியமாக இருந்து ஏ- உலகத்துக்கு பிரியம் இல்லாமல் ஏசப்பாவுக்கு பிரியமாக வாழ்ந்தால் ஏசப்பா உன்னை பரலோகத்துக்கு கூப்பிட்டு போவாங்கப்பா. அ- அப்புறம் ஜீவ புஸ்தகத்தில் உன்னோட பேர் எழுதப்படும். ஜீவ புஸ்தகத்தில் பேர் எழுதப்பட்டால் நம்ம பரலோகத்தில் ஏசப்பா சேர்த்துக்கொள்வாங்க.
சரிங்கண்ணே, நான் இதே ஒரு மனம் திரும்பி ஏசப்பாவுடைய ஊழியத்தை நான் செய்கிறேண்ணே. ரொம்ப நன்றிண்ணே.
சரிப்பா. இதே போல தான் நம்மளும் ஆஹ், நம்ம பாவம் செய்வோம். சர்ச்சுக்கு வரும்போது நல்லா வெ- வெள்ளை அடிக்கப்பட்ட கலரை மாதிரி சர்ச்சுக்கு வரும்போது நல்லவங்க மாதிரி இருந்துட்டு இப்போ வீட்டில் என்ன பண்ணுறோன்னு தெரியாதுண்ணா. இன்னும் வீட்லேயும் நம்ம சீரியல் சினிமாலாம் பார்க்குறோம். அது மாதிரி இல்லாமல் நம்மளும் ஏசப்பாவுக்கு பிரியமாக நடந்தால் ஏசப்பா நம்ம பேரை ஜீவ புஸ்தகத்தில் எழுதுவாங்க. அப்படி எழுதுனா தான் நம்ம ஜோசா பாஸ்டர் வாங்கின மாதிரி நமக்கும் பரலோகத்துக்கு போகிற வழி கிடைக்கும். எல்லாரும் பிரைஸ்ல.